எனக்கும். ஹலோ
ஐயமரே மாமரே வணக்கம், உங்க ஆசை கிடக்காம எனக்கு தமிழரே வணக்கம், உங்க அன்பு கிடக்கவன் எனக்கு எனக்கு ஐயமரே மாமரே வணக்கம், உங்க ஆசை கிடக்கவன் எனக்கு. ஆத்தப்பஞ்சல் கட்டி கல்யாணம் செய்தவரே, அப்புறம் ஜாமத்தில கூட்டிக்கிட்டு போனவரே.
ஆட்டாம கல்யாணம் செஞ்சவரு அத்தமத்து தமத்தில கொட்டிக்கிட்டு ஓடினவரு.
ஆத்தப்பஞ்சல் கட்டி கல்யாணம் செய்தவரே, அப்புறம் ஜாமத்தில கூட்டிக்கிட்டு போனவர். ஊர்கட்டை இருந்து விட்டு வேடிக்கை பார்ப்பவரே, உத்தமனாக இருந்துகிட்டு ஊரை கெடுப்பவர்.
எல்லாருக்கும்
நாடகம் முடிவராமையாக பாருங்க.
எல்லாருக்கும் நானுங்க நாடகம் முடிய வர அமைதியாக பாருங்க.
பொய்யிலே பேச்சு குணத்தை கெடுப்பவரே, தர்மியல்லவாழ வேண்டிய தர்மங்கள் செஞ்சவரே. பொய்யிலே பேச்சு குணத்தை கெடுப்பவரே, தர்மியல்லவாழ வேண்டிய தர்மங்கள் செஞ்சவரே. தாமரத்த முகத்துல கணக்கு பண்ணுபவரே, கண்டிட்டு நாடகத்தை முறை ஆரம்பிப்பவர். எல்லோருக்கும் என் வணக்கம் தானங்க, நாட முடியுமராமையாக பாருங்க, பாருங்க, முடியுமராமையாக பாருங்க. சீசன் முடிய முடிய வேகம் ஏறுதப்பா. இருக்கட்டும். அதனால வந்தவளுக்கு பூரா முதல்ல நன்றி சொல்லிடும். என்னப்பா காசு வீசி அன்பளிப்பு தரீங்களா? என்ன கையில ஐநூறு ரூபாய் வச்சுக்கிட்டு மாத்த முடியாம இருக்கீங்களா? இல்ல சில்லறை எதுவும் வேணுமா?
இந்த என்ன பொட்டி கடையா வச்சிருக்கு,
இருக்கட்டும் இருக்கட்டும். நான் காசுல குறியா இருக்கேன், நீ அதுல குறியா இருக்கிற.
வேற ஒண்ணும் இல்லை.
ஆமா, சரக்குல குறியா இருக்கிற.
அதான் வீடு கட்டுன அதுல குறியா இருக்கணும்னு நியாயம்.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, வந்ததுக்கு அப்புறம் முதல்ல நன்றி சொல்லிடுவோம். அன்பு சார்ந்த பெரியவர்களே, ஆட்சிமுத்த தாய்மார்களே, நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்துள்ள சுற்று வட்டார ரசிக பொதுமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் விவசாய பெருங்குடி மக்களே என்ற இந்தியாவை வருங்கால வல்லரசு நாடாகக்கூடிய இளைஞர்களை, தலைவர்களை, கடமை கண்ணிய கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய உயர்ந்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் இந்த விழாவினை சிறந்த முறையில் நடத்தக்கூடிய விழா குழுவினர் அத்தனை உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் என் கலை குடும்பத்தாரின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நம்ம தமிழர்களுடைய பண்பாடே எல்லாருக்கும் வணக்கம் சொல்றது.
சொன்னா சொல்லணும் திரும்ப.
ஆமா, இப்படி கை கூப்பி இப்படி கை கூப்பி வணக்கம் சொல்றோமே, என்ன காரணம் சொல்லுங்க?
அட வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
யாருக்காவது தெரியுமா?
ஆ
இல்ல உங்களுக்கு தான் தெரியுமா? இல்ல இப்படி கை கூப்பி சரி இருக்கட்டும் இருக்கட்டும்,
என்ன எங்களுக்கு தெரியாதா?
இருந்தாலும் இருந்தாலும் இருந்தாலும்
தெரியாது, அதனாலதான் சொல்றேன்.
இல்லையா? இருந்தாலும் நீ சொன்னா தான் அதோட சிறப்பு.
ஆமா ஆமா, நம்ம எல்லாருமே இப்ப நம்ம தமிழர்களோட பண்பாடு. ஆமா, பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரன் ஆங்கிலக்காரன்லாம் அவன் வந்தவொடனே ஹாய் how are you அப்படின்னு தான் கேட்பேன், கைதான் குலுக்குவேன்.
ஆ நம்ம
நம்ம மட்டும் தமிழர்கள் மட்டும் என்னைக்குமே யாரா இருந்தாலும் வந்தவொடனே வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ஒரு வித்தியாசம்.
இது மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கு. ஏன்னா நான் சின்ன பிள்ளையில படிச்சது ஞாபகம் இருக்கு. நான் ஏழாவது எட்டாவது படிக்கும் போது எங்க வாத்தியார் ஒருத்தர் தமிழ் வாத்தியார் இருப்பார், கோதண்டராமனா என்னமா.
ஆ
ஆமா, ஒரு ஒரு வருஷத்தே கிளாஸ் எடுத்தார். அதுக்கடுத்து பத்தாவதுக்கு போயிட்டார். எனக்கு பாடம் எடுத்த உடனே மேல் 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 இடத்துக்கு போயிட்டார்.
அந்த அளவுக்கு உயர்வு.
ஆமா, அவர் சொன்னது எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு.
பல பல பல
ஏன் நம்ம தமிழர்கள்லாம் இந்த பண்பாடுல கைகூப்பி வணங்குறோம்னா, நம்ம உடம்புலயே ஒரு கை வலது கை, ஒரு கை இடது கை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒண்ணு வந்து நம்ம சாப்பிட்றதுக்காண்டி, உணவை சாப்பிட்றதுக்காண்டி ஒரு கை, இன்னொன்னு ஒரு கை கை வந்து நம்ம வந்து கழிவுகளை சுத்தம் படுத்துறதுக்காண்டி இந்த கை. ஆமா, இந்த இரு கையும் கூப்பிட்டு கூப்பி இந்த உலகத்துல ஜாதி மதம் மொழி இனம் எல்லாமே கடந்து இந்த இரு கைகளையும் எப்படி நான் பாவித்து சரிவர சமமான முறையில நான் பாவிக்கிறேனோ என் தேகத்துல, அது மாதிரி என்னோட எதிர்க்க இருக்கிற மக்களை எல்லாருமே நான் சமமான முறையில எல்லாரையுமே நான் வணங்குறேன் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த இருகரம் கூப்பி நம்ம எல்லாம் வணங்குகிறோம். என் வாத்தியார் சொன்னது ஏழாவது எட்டாவது படிக்கும் போது சொன்னது நான் வருது. ஆமா, அதனால சோறு போட்டவளுக்கு முதல்ல நன்றி சொல்லணும்.
அதுல மட்டும் குறியா இருக்க.
சாப்பாடு இல்லைன்னா உலகத்துல உயிர் வாழ முடியாதுப்பா. அதே மாதிரி விவசாயிகள் இல்லைனாலும் இந்த உலகத்துல உயிர் வாழ முடியாது. இந்த நாட்டின் முதுகெலும்பே விவசாயிகள் குடிதான். விவசாய குடி பூரா இன்னைக்கு பூரா பூரா அழிச்சுட்டு எல்லாத்தையும் பூரா கல்ல ஊட்டி பிளாட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். விவசாயம் சொன்னோடனே ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வருது. ஒரு விவசாயி ஒரு வயக்காடையோ ஒரு நிலத்தையோ உழுது விதை போடும் போது முத முதல்ல வேண்டுவாரு அந்த சூரிய பகவான்கிட்ட, அந்த இறைவன்கிட்ட வேண்டுவார், இயற்கை கிட்ட வேண்டுவார், கடவுள்கிட்ட வேண்டுவாரு என்னமோ அந்த இயற்கை கிட்ட வேண்டுவார். ஆனா அவர் கடவுள் நினைச்சுதான் வேண்டுவார். இயற்கை பூராமே முதல்ல நம்மளுக்கு தெய்வம், இது நிறைய பேருக்கு தெரியாது. அப்ப அவர் விதை ஒரு நிலத்தையோ ஒரு வயலையோ உழுத உடனே விதையை போடும் போது பாவம் போது அப்ப வேண்டுவார், கடவுளே, ஆமா, கண்டவன் திண்டது போக, காத்தவன் திண்டது போக, கல்வன் திண்டது போக, பறவைகள்லாம் திண்டது போக விளைய வேண்டும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு தான் விதையவே தூவுவார். அது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஒரு வாக்கியம். இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு சொல்லு இது மாதிரி வேற எந்த சொல்லுமே கிடையாது. ஆமா, அதனால விவசாயிகள் என்னைக்குமே ஒரு முதுகெலும்பு இருந்தாலும் சோறு ஓட்டவளுக்கு முதல்ல நன்றியை சொல்லணும்னா அதுல ஒரு காரணம் இருக்கு. சோறு ஓட்ட வீட்டுக்கு போனோம், இந்த ஊர்ல உள்ள நாய் பாதி நாய் அங்கேதான் கிடந்துச்சு. காரணம் என்ன? மான் கறி ஒட்டக கறி ரெண்டு கறியை தவிர எல்லா கறியும் அங்க இருந்துச்சு.
நாய் எலும்புக்கு அடிச்சுக்கிட்டு எங்கிட்ட எங்கிட்டாவது கொட்டிட மாட்டாங்களா, நம்மளும் கப்பிக்கிட்டு வேணுமா அப்படின்னு டேபிளுக்குள்ள சாப்பிட்டுக்கிட்டு கீழே குண்டிக்கு கீழே ஒரு நாய் பறிஞ்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு நிலைமை.
நல்லது. ஆக போச்சு.
எல்லா கறியும் இருந்துச்சு. ஆமா, மொசக்கறியில இருந்து நாட்டுக்கோழியில இருந்து ஆமா எல்லா கறியுமே இருந்துச்சு.
வீட்டுக்கோழியில இருந்து
என்ன நீங்க தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல. ஆமா, நான் தான் சின்ன பிள்ளையில இந்த கவுதாளின்னு ஒவ்வொரு பக்கத்து பக்கத்து சொல்லுவாங்க, ஒவ்வொரு பக்கத்து கதுவாளின்னு சொல்லுவோம்.
ஆமா கதுவாரி.
ஆமா, கதுவாளிங்கிறது ஒரு தப்பான வார்த்தை. ஆமா, அப்போ நீ கதுவாளி முகரைய பருவம் கதுவாளி அப்படிம்பாங்க. இது ஒரு தப்பான வார்த்தைன்னு சொல்லுவாங்க. ஆனா கவுதாளின்னு எல்லாமே சொல்லுவாங்க. கவுதாளி தட்டையெல்லாம் போட்டு நான் பள்ளிக்கூடம் படிக்க போகும்போது கம்மாக்கில போட்டு வந்துருது.
ஆ
விடிய காலம் தொங்கி கிடு குண்டிய குண்டிய ஆடிக்கிட்டு கிடக்கும். ஒரு சிலது செத்து போயிடுவேன். ஆமா, நான் எல்லா கறியும் சாப்பிட்டுருக்கேன்ப்பா, அதுல மட்டும் எந்த ஒன்றும் இல்லைப்பா. ஆனா ஒரு விஷயம் ஐயா, யார் யார் எந்தெந்த உணவை சாப்பிடணும்னு அவங்க அவங்க தீர்மானிக்கணும். நான் தீர்மானிக்க கூடாது.
ஆ
நீங்க இதைத்தான் சாப்பிடணும் அப்படிலாம் தீர்மானிக்க முடியாது. உங்களுக்கு கறி பிடிச்சிச்சா ஆட்டுக்கறி பிடிச்சா சாப்பிடுங்க, மொச கறி பிடிச்சா சாப்பிடுங்க, உடும்பு கறி பிடிச்சா நான் சாப்பிடுவேன். நான் மைனா கறி சாப்பிட்டுருக்கேன், கொக்கு கறி சாப்பிட்டுருக்கேன், குருவி கறி சாப்பிட்டுருக்கேன், எல்லா கறியும் சாப்பிட்டுருக்கேன். கவட்டாரை வச்சு டொப்பு டொப்புன்னு தெரிச்சிருக்கேன்.
ஆ
இப்ப தெரிச்சோம்னா உள்ள கொண்டு போய் ஓட்டுறாங்களாம் ஏழு வருஷம். அப்பெல்லாம் நாங்க நைட்டு வேட்டைக்கு போவோம், மொச வேட்டைக்கு.
ஏழு வருஷம் உள்ள ஓட்டுவான்னு சொல்லிட்டு இப்ப வீடியோ எடுக்கிறதுல நீ வந்து இந்த கறியெல்லாம் சாப்பிட்டான்னு நீ சொல்லிட்டு இருக்க.
ஒரு விஷயம் தெரியுமா அழகேசன்? இந்த தமிழர்களோட பண்பாடு என்ன தெரியுமா? நாம அனைவருமே வேட்டையாடி சமூகம், அது தெரியுமா? ஆரம்ப காலத்துல நம்ம காட்டுக்குள்ள வாழும் போது வேட்டையாடி தான் உணவை உட்கொண்டோம். நாகரிகம் பெருக பெருக அப்படியே ஒவ்வொரு நிலத்துக்காக எல்லாருமே மாறி வந்தோம். விவசாயத்தை பண்ணணும், அதுக்கடுத்து ஆடு மாடுகளை மேய்ச்சான், அதுக்கடுத்து நாகரிகங்கிற பேர்ல வந்தான். வந்த உடனே இப்ப அது பட்டுக்கிறது, இது பட்டுக்கிறது, இது தின்னா நொட்டுது, அது தின்னா நொட்டுது, நம்மளா ஏற்படுத்திக்கிறது. யாருக்கு என்ன பிடிக்குதோ அதை தின்னுபிட்டு தொலைய வேண்டியதானே. இதுல என்ன இருக்கு? நம்ம சாமி கும்பிடுறதுலயுமே ஒரு வரமுறை இருக்கு தெரியுமா?
எப்படி?
எல்லா இப்ப நம்ம ஊர்ல எத்தனை தெய்வத்தை நோட்டீஸ்ல அடிச்சிருக்காங்க, நிறைய தெய்வத்து பேரை தெய்வத்து பேரை போட்டு நம்ம கடவுளை வணங்குறோம்.
ஓஹோ சரி.
நம்ம ஐயனார் சாமியை கும்பிடுறோம்.
ஆமா.
ஐயனார் சாமியை கும்பிட்டோம்னா சாமிக்கு பிடிச்சதை நம்ம வச்சு கும்பிடுறோம்.
இல்ல
நமக்கு என்ன பிடிக்குதோ அதை படையல் போட்டு சாமி அப்படின்னு கும்பிட்டுவிட்டு சாமி சாப்பிடுதா இல்லையா லபக்குன்னு வந்து நம்ம தான் எல்லாத்தையும் கொட்டிக்கிறோம்.
இலை எடுத்துக்கிட்டு
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நல்ல ஒரு கிடா குட்டியை உரிங்க, உரிச்சு நல்லா லெக் பீஸா நல்ல மசாலா கிசாலா மிளகா எல்லாம் நல்லா அம்மியில போட்டு அரைச்சு நல்ல மாமா மச்சான் சொந்தக்காரன் எல்லாம் கூப்பிட்டு சாமிக்கு படையல் போட்டுவிட்டு சாமியை வந்து திங்குது. எங்க சாமி தான் வந்து ஒரு லெக் பீஸை கொடுப்பா அப்படின்னு தின்னா நீங்க என்ன நினைப்பீங்க? ஏன்டா ஒரு பெரிய மனுஷன் உனக்கு கடவுளுங்கிற பேர்ல படைச்சா ஒரு லெக் பீஸை நீ தின்னுபிட்டா அப்புறம் நாங்க என்னம்மா எதனா திங்கிறது அப்படின்னு நீங்க கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
அடுத்த வருஷம் கடா வெட்டுறதை மறந்துடுவாங்க.
இறைவனோட பேரை சொல்லி நம்ம படைக்கிறோம். ஆமா, அதனால நம்ம சாப்பிடுறோம்.
அடுத்து வைக்க மாட்டேன்.
அதுக்கு எடுத்து வைக்க மாட்டோம், கடவுளையே கும்பிட மாட்டோம். ஆமா, அப்படிங்கிறனால எல்லாமே அற்புதமான முறையில எங்களுக்கு அற்புதமான முறையில சாப்பாடு போட்டாங்க. சாப்பாடு போட்ட அன்பு குடும்பத்தார்களுக்கும் இந்த கிராமத்தார்களுக்கும் எங்கள் நாடக கலை குடும்பத்தாரின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம். ஒப்பிட்டவரை உள்ள உள்ளவரையும் நினைக்கின்றேன்.
உயிர் உள்ளவரை.
ஆமா, இன்னைக்கு சொந்தக்காரனுக்கு முதற்கொண்டு நல்லா வக்கனையா கரிச்சு ரசிச்சு பொறிச்சு போடுறான்.
ஆ
நம்ம சோத்தை தானே தின்னுபிட்டு நம்ம வீட்டு வாசப்படி எப்படி தாண்டான்னு இல்லையா, நம்மளை தானே கோத்தம் கோமான்னு பேசிட்டு போறேன்.
ஆ ஐயா
ஆனா எங்க நாடக நடிகர்களுக்கு நீங்க சோறு ஊட்டிய பாருங்க,
ஆ ஏய்
இந்த நாடக நாடக சீசன் முடிஞ்சு இந்த ஐப்பசி மாதத்துல நாடகத்தை வச்சு எங்களுக்கு பல ரகத்துல கறியை போட்டு
தம்பி, ஏன் சொல்லும் போது அழுகிற ஃபீலிங்?
காரம் இல்லப்பா, காரம் ஓரம் மொசக்கறியை சாப்பிட்டு செம்ப நாளாச்சுப்பா. நல்லா வச்சிருந்துச்சுமா அந்த அம்மா. ஆமா, அற்புதமா இருந்தது வச்சிருந்துச்சு. ஆமா, அந்த ரசம் மாதிரி அது கோழி ரசத்துக்கு அந்த முயல் கறிக்கு அது ஒரு வித்தியாசமா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆமா, அந்த அம்மா குடும்பத்தாருக்கு அந்த அக்காலாம் எல்லாருமே நின்று படுமாறி நல்லா சாப்பிடுங்கப்பா, உங்களுக்கு எந்த கறி பிடிக்குதோ சாப்பிடுங்க, வேணுங்கிறத பூரா சாப்பிடுங்க.
அருளான் சாராக்குது.
எங்க சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்த மதிப்புரியா உரிய ஸ்ரீ அம்மன் ஒளிபெருக்கி நிலையத்தார் அவர்களுக்கும் உரிமையாளர் அன்பு அண்ணன் மணி அவர்களுக்கும் அங்கு பணியாற்றக்கூடிய என் உடன்படாத சகோதரர் அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம். இந்த ஒளிபெருக்கியை தெரிவு செய்த அன்பு கிராமத்தார் உங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். ஆமா, அற்புதமான முறையில் ஒளி ஒளி அமைத்த மதிமுறையா உரிய ஸ்ரீ அம்மன் ஒளிபெருக்கி நிலையத்தார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. பொதுமக்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு முத்தையா கோவில் பூசாரி we Andisamy மற்றும் கிராம பொதுமக்கள் அறுபத்தாறு எம் உசிலம்பட்டி இளைஞர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தை அற்புதமான முறையில் சிறந்த முறையில் அமைத்த நாடக அமைப்பாளருமாகிய உடப்பம்பட்டியைச் சேர்ந்த துணை ராஜ நடிகர் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் பி பெருமாள்ராஜ் அவர்கள் இந்த நாடகத்தை அற்புதமான முறையில் அமைத்துள்ளார்கள். இந்த நாடகம் மட்டுமில்லாமல் இந்த பகுதியைச் சார்ந்த எந்த ஒரு நாடகம் இருந்தாலும் துணை ராஜ நடிகர் உடப்பம்பட்டியைச் சேர்ந்த பி பெருமாள்ராஜ் அவர்களுமே நாடுகள் சிறந்த முறையில் அமைத்து தருவார்கள் என்பதை தெரிந்து கொண்டு ஆடல் அரசி அப்படிங்க சுந்தரி காமிக்கின்ற அரசி அருமையான சூப்பர் பிள்ளை.
ஏதோ சொல்றியா?
அந்த பிள்ளைக்கு கத்தி எங்கிட்டு குத்துனாலே இறங்கும்.
எது அந்த அளவுக்கு?
அகலம் பாடி அகலம் அகலமா இருக்கா,
ஆ ஓ, பெருத்திருச்சுக்கிற, எல்லாம் பெருத்திருக்கு.
செம்மையா இருக்கு. அதை சாகலாம் அவளுக்காண்டி முட்டாய் மாதிரி
அப்ப இதே
பிளாக் சொன்ன மாதிரி
சின்னதா இருக்கா?
முகம் வேற இதுலயே உங்களுக்கு கார்ல போகும்.
எப்பா வந்திருக்க பொம்பளை பிள்ளைக்கு ஆடி வந்தா பதினாறு.
ஆடாம வந்தா நீங்க நாலு பேரும் ஆட்டி தொங்க விட வேண்டியதானே. ஆடை உரிச்சது கதையா
இல்ல நல்ல உள்ளபடியா நல்ல
அப்ப என்ன
இல்ல.
பிள்ளை
அருமையான பிள்ளை தொர்ராசனே.
அப்ப என்ன என்ன என்னன்னு தான்
சொல்லுறனே.
பிள்ளை பிள்ளை நடந்த அரபியன் குதிரை மாதிரி.
இருக்கா?
பிள்ளைய எதிர கொக்கார வச்சுக்கிட்டு ஒரு குண்டா நிறைய கஞ்சி ஊத்திக்கிட்டு நீ வெஞ்சனமே இல்லாம அந்த பிள்ளை இதை பார்த்துக்கிட்டே ஒரு குண்டா கஞ்சி குடிக்கலாம்.
போட்டுக்கிட்டு
முகத்தை பார்த்துக்கிட்டு தாப்பா
ஏன் தன்ராஜ், ஏன் முகத்தை பார்த்துக்கிட்டு கஞ்சி
என்னங்க
இவ்வளவு அறிவா பேசுற.
குடிக்கிறீங்க? ஏன் அதுல போட்டு சாப்பிட வேண்டியதானே?
கொல்லுமா
எப்பா கொல்லுமா கொல்லாதுங்கிறது முக்கியம் இல்ல. போட்டு சாப்பிடுங்க, வேண்டாம்னு சொல்ல. குழம்பு சோறு இந்த மாதிரி கண்ட கறி குழம்பெல்லாம் போட்டு ஊத்தி சாப்பிடாதீங்க, அந்த புள்ள தாங்காது.
தெரியுமா? மதுக்கு மரியாதை திருச்சியை சேர்ந்த சிவகாமி அவர்கள் இருவரும் டான்ஸ் காமிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க சாப்பிட்டுருவீங்க.
உங்கள் முன் நடித்துக் கொண்டிருப்பவன் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த கொல்லங்குடியை சேர்ந்த P.k.தன்ராஜ் அடியை பப்புனு காமிக்கிறான். ஆமா, எங்களை எல்லாம் வரவழைத்து பெருமை சேர்த்த எங்கள் உயிர் மேலான அன்பு அறுபத்தாறு எம் உசிலம்பட்டி உசிலம்பட்டி. ஆமா, அன்பு உசிலம்பட்டியை சேர்ந்த நான் உசிலம்பட்டி நினைச்சோன்னா இந்த ஊருன்னு நினைக்கல, சத்தியமா எனக்கு தெரியாது. ஆமா, காலாண்டர்ல உசிலம்பட்டின்னு போட்ட உடனே மதுரை பக்கம் உசிலம்பட்டி இருக்கேன், அங்கிருந்தே போட்டு நம்மள இன்னைக்கு கொல்ல போறாங்க அப்படின்னு நான் நினைச்சேன். ஆமா, நல்ல வரைக்கும் நம்ம ஊர் பக்கம் இந்த உசிலம்பட்டி இருந்திருக்கு, இத்தனை நாளா எனக்கு தெரியல. ஆமா, அன்பு உசிலம்பட்டி அன்பு கிராமத்தார் அத்தனை பேர்களுக்கும் இந்த நாடகத்தை அமைத்த பெருமாள் ராஜன் அவர்களுக்கும் எங்களையெல்லாம் மழையிலும் பணியிலும் வராமல் அலைகடலான திரண்டு காண வந்துள்ள எங்கள் உயிர் மேலான அன்பு சுற்றுவட்டார ரஷ்ய பொதுமக்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவங்குகிறோம். எங்களை சிறந்த முறையில் ஒளி நாடாவில் பதிவு செய்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் மதகோட்டியை சேர்ந்த அம்பாள் யூடியூப் சேனல் அண்ணன் அவர்களுக்கும் சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். அதனால சாப்பாடு போட்ட அன்பு குடும்பத்தார்களுக்கு நன்றி. பொன்னாடை எதுவும் கொடுத்துருக்கலாப்பா? பொன்னாடை எதுவும் கொடுத்துருக்கீங்களா? கூடியாங்க, ஒத்தி விடுங்க. வணக்கம், வணக்கம். ஆமா, போயிட்டு வரேன். பொம்பளை பிள்ளைய தள்ளி விடுறேன். நாடகத்தை துவங்குறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஹலோ. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. உணர்விழந்து கிடந்தா உழைக்காமல் இருந்தா வருங்கால நமக்கு வளமாக வருமா? வந்தாச்சு வந்தாச்சு வருங்கால நமக்கு. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. வாட்டிடு பசியோட கண்ணு முழிச்சோம், வாடாம பொறுப்போட செஞ்சு முடிச்சோம். தாமர பூவாக அங்க மலரும் தாய் முகம் மறக்காம நித்த நினைச்சோம். கையில இருக்கும் வேலை அது கட்டிடு பட்டிகளால நெஞ்சில நிமிர்ந்து கேளு அந்த நிம்மதி வந்துடு மேல. பணத்தாலே நிம்மதி தான் கிடைக்காது கிடைக்காது, பணக்கார மனசுக்கு தான் அது ஏது அது ஏது. பசிச்சாலு தவிச்சாலு ஏழைங்க வீட்டுல நிம்மதி உண்டு. விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை, ஓடிடு நதி போல மனசு இருந்தா அது சேர்ந்தது இடமெல்லாம் செழித்திருக்கும். ஊருல போல உள்ள வருமா, நேருல உன் பேரு சொல்ல வருமா? சொத்துக்கு சுத்துறதாரு, அட நித்தம வாடுறதாரு, உத்தம புத்திர யாரு, அட சத்தியம் உள்ளவன் யாரு? பேர் செல்லும் வரவில்லை, பேர் சொல்லும் வரவில்லை, மழையாச்சு புயலாச்சு எனக்கு நீ என்ன ராஜாத்தி ராஜா விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. உணர்விருந்து கிடந்தா உழக்காமல் இருந்தா வந்தாச்சு வந்தாச்சு வருங்கால நமக்கு விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை.